திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை வழியாக செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் பல இடங்களில் சேதமாகியுள்ளன. இதில் குறிப்பாக முத்துப்பேட்டை அடுத்த அம்மலூர் வளைவு முதல் பாண்டி ரயில்வே கேட் வரையிலான கிழக்கு கடற்கரை சாலையில் நெடுவெங்கும் சாலை சேதமாகி பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டும் உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் சாலையை சீரமைத்து தர வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு ஒரு தம்பதியினர் சென்ற இருசக்கர வாகன விபத்து ஏற்பட்டு இருவருக்கும் படுகாயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பாண்டி ரயில்வே கேட் அருகே உள்ள மரணக்குழி பள்ளத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தி அந்த பள்ளத்தில் பைக்கில் சென்ற ஒருவர் விபத்தில் சிக்கி கிடப்பது போன்று ஏற்பாடு செய்து சாலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட செயலாளர் முருகையன் தலைமையில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜோதிபாசு, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உப்பூர் ராஜேந்திரன், வீரசேகரன், வீரமணி, காளிமுத்து, கவிதா, தேவகி, அமிர்தலிங்கம் உட்பட பலரும் கலந்து கொண்டு கோஷமிட்டனர். தகவலறிந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
சாயிராங்க சாயிராங்க உடனடியாக மூடுங்க. நெடுஞ்சாலை துறையே தெரியலையா தெரியலையா? பள்ளம் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் மூடும் வரையிலும், மூடும் வரையிலும் விடமாட்டோம் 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 விடமாட்டோம். நெடுஞ்சாலைத்துறையை உடனடியாக உடனடியாக பள்ளம் படுகுழியை சீர் செய் சீர் செய் சீர் செய் சீர் செய் படுகுழியை மூடு வரை, பள்ளம் படுகுழியை மூடு வரை, நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக கவனம் செலுத்தும் வரை, மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தும் வரை விடமாட்டோம் விடமாட்டோம். எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. நெடுஞ்சாலைத்துறைக்கு எச்சரிக்கை. பார்த்து பார்த்து கொடுங்க.
திருத்துறைப்பூண்டியிலிருந்து முத்துப்பேட்டை வரை செல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை எல்லா இடங்களிலும் பாண்டி முதல் அதேமாதிரி நாச்சிக்குளம் போன்ற ஊர்கள் எல்லா ஊர்களிலுமே பள்ளம் படுகுழிகளாக எந்த விதமான நெடுஞ்சாலைத்துறை பழுது பார்க்கவும் இல்லாமல் மிக மோசமாக வாகனங்களிலே செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் எல்லாம் கீழே விழுந்து படுகாயம் ஏற்படக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கிறது. அதே போல நமது வண்டிகளிலே கார்களிலே செல்லக்கூடியவர்களும் அடிக்கடி விபத்துகளை சந்திக்கக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. இதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய முத்துப்பேட்டை ஒன்றிய குழு சார்பிலே ஒரு நூதன போராட்டத்தை போய் நடத்த இருக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறை, தமிழக அரசு, அதே போல மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சரி செய்யவில்லை என்றால், இந்த பள்ளம் படுகொலிகளை மூடவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய குழு தலைமையேற்று நடத்திடும் என்பதை அரசினுடைய கவனத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய கவனத்திற்கும் கொண்டு வருகிறோம்.